சென்னை கலவரத்தின் போது வாகனங்களுக்கு தீ வைத்த காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காவல்துறை அவ்வளவு நாளும் பொறுமையை காத்த காவல்துறை, அமைதியாக இருந்த காவல்துறை இந்த நிலைக்கு மாறுறதுக்கு என்ன காரணம்? அதிலும் குறிப்பாக வாகனங்கள் எரிக்கப்பட்டது இதெல்லாம் சொல்லும்போது அது காவலர்களா, காவலர் தோற்றத்தில் இருந்தவங்களா, இதுவும் கண்டுபிடிக்கப்படும்.
காவல் நிலையம் தீயிட்டு கொளுத்தப்பட்டது, வாகனங்கள் கொளுத்தப்பட்டன, காவல் நிலையங்கள் தாக்கப்பட்டன என்கிற போது காவல்துறையை சேர்ந்தவர்களே தீ வைக்கிற காட்சி அது வீடியோவிலே வந்திருக்கிறதே. அந்த காவல்துறையினர் ஏன் அதை செய்தார்கள்? யார் தூண்டிவிட்டு செய்தார்கள்? அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் மீது வழக்கு பதியப்பட வேண்டும். போலீஸில் யார் தீ வைத்ததாக சாட்சியம் வந்திருக்கோ காட்சி, அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து உடனடியாக அவர்களை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும்.
உண்மையான நிலை என்ன? யாராவது இந்த போராட்டத்தில் இறந்திருக்கிறார்களா? எத்தனை பேர் காயம்பட்டார்கள்? என்ன பின்னணியிலே இந்த தாக்குதல் நடந்தது? சதிகாரர்கள் யாராவது நுழைந்திருந்தால், தீவிரவாதிகள் நுழைந்திருந்தால் அப்படி நுழைந்தவர்கள் யார்? இதெல்லாம் அல்லது காவல்துறையின் சார்பிலே அத்துமீறலா, அல்லது கலகக்காரர்கள் யாராவது அத்துமீறி நடந்தார்களா? இதெல்லாம் உண்மை தெரிவதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய இப்போது பணியாற்றுகிற நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு குழு அமைத்து நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும். இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிற தவறு செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தமிழக காங்கிரஸ் சார்பிலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
இன உணர்வோடு போராட்ட களத்தில் அமைதி காத்து கண்ணியத்தோடு போராட்டம் நடத்திய அந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்கள், உறுதுணையாக இருந்தவர்கள் அனைவருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிற வழக்கு கண்டனத்துக்குரியது. அந்த வழக்கை நிபந்தனையின்றி திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
விரும்புகிற வரையில் அனுமதித்துவிட்டு விரும்பாத போது விரட்டி அடிக்கிற ஒரு ஆதிக்க அணுகுமுறைதான் அரசின் அணுகுமுறை என்பதை அவர்களின் வன்முறை வெறியாட்டம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதனை விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
மெரினாவில் ஆயிரக்கணக்கான பேர், கோயம்புத்தூரில் வஉசி மைதானத்தில் 1000 பேர் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதியே இல்லாத இடங்களில் சாலைகள், மைதானங்கள் எல்லாவற்றிலுமே காவல்துறை நீங்கள் அனுமதிச்சிங்க. இவ்வளோ தூரம் அனுமதிச்சு போட்டு இவ்வளோ தூரம் இந்த போராட்டத்தை நீங்கள் ஊக்குவிச்சுட்டு இந்த போராட்டத்தை நீங்களே நடத்திட்டு அது ஏன் இன்னும் ஒரு நாள் பொறுமை காக்கலைங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதன் மூலமாக என்ன சாதிக்க முடிஞ்சது?